தெய்வ திருமகனார் இம்மானுவேல் சேகரனார் 67வது குரு பூஜை நல்ல முறையில் நடைபெற்றது. 16 லட்சம் மக்கள் குரு பூஜையின் போது கலந்து கொண்டனர். வெளி மாவட்டங்களில் இருந்து அதிக அளவில் ரயில் மூலம் குரு பூஜைக்கு மக்கள் வந்தார்கள். மதுரையில் இருந்து ராமநாதபுரம் செல்லும் ரயில் ஒன்று நேற்று மதியம் பரமக்குடி மணிநகர் பகுதியில் வந்து கொண்டிருந்தது. கூட்டம் அதிகரித்து காணப்பட்ட ரயிலில் சிலர் பாதி வழியிலேயே இறங்குவதற்காக கூச்சலிட்டு வந்துள்ளனர். அப்போது சிலர் அவசர கால சங்கிலியை பிடித்து இழுத்தனர். இதனால் ரயில் நடுவழியில் நின்றது. ரயிலில் இருந்து இறங்கியவர்கள் திடீரென ரயில் பெட்டிகள் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தினர். இதனால் ரயிலில் பயணம் செய்த மற்ற பயணிகள் பதற்றமடைந்தனர். பின்னர் 14 நிமிடங்கள் தாமதமாக ரயில் புறப்பட்டு சென்றது. இந்த செய்தி தினகரன் நாளிதழில் வந்தது. செய்தியில் வந்தது உண்மைதானானால் அங்கு யாரும் ரயில் மீது கற்களை ஏறியவில்லை. எங்கள் மக்களை தொடர்ந்து ஊடகங்கள் ஏன் சமூக விரோதிகள் என்று முத்திரை குத்த பார்க்கிறாங்க? சென்னை இருந்து 1000க்கும் மேற்பட்ட மக்கள் குரு பூஜைக்கு வந்தனர். திருச்சி, கோயம்புத்தூர், பெரம்பலூர், தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் பல லட்சம் மக்கள் குரு பூஜைக்கு வருகிறார்கள். ஆனால் எங்கும் எந்த ஒரு பிரச்சனையும் செய்தது கிடையாது. அடுத்த வருடம் தமிழ்நாடு அரசு நல்லாதிக்க நாயகர் இம்மானுவேல் சேகரனார் குரு பூஜையை முன்னிட்டு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். அனைத்து மாவட்டங்களிலும் இருந்தும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்களின் கோரிக்கை. அரசு பேருந்துகள் இயக்கப்படுவது போல் ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். குரு பூஜையை நடத்தும் பண்பாடு கழகம் சார்ந்தவர்கள் அரசாங்க கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும்.